Progesterone அது வந்து ஒரு மனசை வந்து காம் பண்ணுறக்கும் அந்த எல்லா ஹார்மோன்ஸையும் வந்து ப்ரொடெக்டிவாக வச்சுக்கிறதுக்கு இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது நம்ம எம்சிடி ஆயிலில் பயோ ஐடென்டிக்கலாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். இது வந்து தோலில் ஜஸ்ட் அப்சார்ப் நம்ம ரப் பண்ணோம்னா போதும். இது வந்து அந்த ஒரு நேச்சுரல் ஸ்மூத் ஹார்மோன் பேலன்சிங்க்கு இது ஹெல்ப் பண்ணுது. ஸோ எப்படி வேலை செய்யுது? இந்த ஈஸ்ட்ரோஜன் பேலன்ஸ் பண்ணுது, இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் பேலன்ஸ் பண்ணிக்கும். அதனால் உடம்புல வந்து இன்ஃப்ளமேஷன் கம்மியாகுது, காபா ஆக்டிவிட்டி இம்ப்ரூவ் ஆகுது மூளையில். இதனால் உங்களுக்கு நீங்கள் காமாக இருக்கிறதுக்கு, தூக்கம் நல்லா வர்றதுக்கு இது வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. அலாங் வித் it கண்ணில் வந்து ரொம்ப முக்கியமானது என்னென்னா, அவங்க மாலைக்கண் நோய், ஆம், அந்த ரத்த ரத்தத்தில் சர்க்கரையினால் ரத்த குழாய் டேமேஜ் ஆகுது, diabetic retinopathy, macular degeneration, dystrophies, glaucoma, optic neuritis, இந்த மாதிரி கண்டிஷன்ஸுக்கெலாம் இது வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுது. ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு நாங்கள் இதை கொடுத்துட்ருக்கோம். இதை பற்றி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் அவசியம் வந்து கீழே இருக்கிற நம்பர் கூப்பிடுங்க. இந்த இதை வந்து அப்ளை பண்ணுறது நீங்கள் ம மருந்து கடையில் வாங்கி போடுறதில்ல, டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அப்ளை பண்ணணும். Because இதோட டோசேஜ் வந்து will vary and இது நைட்டில் மட்டும்தான் இதை அப்ளை பண்ணணும். Thank you doctor Sasi.